இயற்கை விவசாயம் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இந்த தமிழ் சமூகத்துல இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சொல்லாக இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்மாழ்வார் ஐயா அவர்கள் தான். கோவில்பட்டியில பருத்தி ஆய்வு ஆராய்ச்சி நிலையத்துல ஒரு மேலாளராக பதி பணிபுரிகிறார். இப்போ வந்து இவர் பாத்தீங்கன்னா அங்க பணிபுரியுறது வந்து ஒரு பயனில்லாத பணியாவே இவருக்கு தோணிட்டு இருக்க காரணத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எல்லாம் இவர் வந்து அந்த பணியை விட்டு வெளியில வந்துடுறாரு. அந்த காலகட்டத்துல அரசு பணி தான் வந்து ஒரு வாழ்க்கையோட லட்சியமா கருதி இளைஞர்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்த காலம் அது. அந்த காலத்திலேயே அரசு பணி இந்த நாட்டுக்கு நம்மளால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத காரணத்தினால நாம் அதுல இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு பணியை விட்டுட்டு முழுக்க முழுக்க இயற்கைக்கே தன்னை அர்ப்பணிக்கிறார் நம்மளுடைய நம்மாழ்வார் அவர்கள். எழுபது எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா இந்த இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் மக்கள் யாருமே அவரோட பேச்சை கேட்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். யாருமே அவரை கண்டுக்கவே இல்லை. ஆனா இருந்தாலும் அந்த முயற்சி விடாம தொடர்ச்சியா இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய விழிப்புணர்வுகளை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கடுத்து இரண்டாயிரத்தி நாலுல ஒரு இயற்கை பேரிடர் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுனாமி. சுனாமி வந்து பெரிய பேரிடராகி அந்த கடல் பக்கத்துல இருக்க கிராமங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணி புகுந்து, அந்த உப்பு தண்ணி புகுந்து ஒரு இருக்கிற நிலமெல்லாம் வேஸ்ட் ஆகி அங்க இருக்க விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழல் உருவாகுது. அந்த இடத்துல முழுக்க முழுக்க களப்பணியில தன்னை வந்து ஆட்படுத்திக்கிறாரு நம்மாழ்வார் ஐயா அவர்கள். அவரு சொன்ன ஆலோசனையின்படி அந்த விவசாயிகள்லாம் நடந்துக்கிறாங்க. தன்னோட நிலங்களை மெல்ல மெல்ல மீட்டெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மாழ்வார் அவர்கள் யாரு, அவர் சொல்றதை நம்ம கேட்டே ஆகணும், அதே இடத்துல இயற்கை விவசாயத்தை நம்ம பின்பற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து அதுக்கப்புறம் அவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்தை வந்து ஒரு தொழிலாவே பார்க்கல. விவசாயம் அப்படிங்கிறது ஒரு மனித வாழ்க்கையில ஒரு அங்கமா தான் பார்த்தாரு. அதை நிறைய பேருக்கு சொல்லித்தரவும் விரும்பினார். கால்நடைகளோட வீழ்ச்சி ஒரு விவசாயத்தோட வேர்களோட வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. அதை வந்து கடைசி வரைக்கும் தன்னோட வாழ்நாள்களை கடைசி வரைக்கும் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்படின்னு இன்னும் அந்த வானகம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறைய இளைஞர்களுக்கு இயற்கை விவசாயத்தை கத்துக் கொடுத்துட்டே இருக்காங்க. நம்மாழ்வார் ஐயா அவர்கள் ஒரு சமரசமில்லா போராளியாக இருந்திருக்காங்க. இயற்கைக்கு எதிராக அநீதிகள் ஏற்பட ஏற்பட அவர் வந்து போராட்டம் வந்து பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதுவும் சமரசம் இல்லாம மீத்தேன் திட்டமாகட்டும், நியூட்டன் திட்டமாகட்டும், அதே நேரத்தில் பசுமை புரட்சி ஆகட்டும், உலகமயமாக்குதல் ஆகட்டும், எல்லாத்துக்குமே எதிர்த்து போராடி இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. அதே நேரத்தில் கடைசியா டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு மீத்தேன் திட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்துக்கு போகும்போது உடல்நல குறைவால வந்து இறக்கிறார் நம்மாழ்வார் ஐயா அவர்கள். கடைசியில இறக்கும் தருவாயில் கூட அவர் வந்து இயற்கைக்கு எதிரான விஷயங்களுக்கு போராடி இருக்காரு அப்படிங்கிற நினைச்சு பார்த்தோம்னா ரொம்பவே பெருமையா இருக்கு. தான் உருவாக்கின அந்த வானகத்திலேயே தன்னுடைய சமாதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கரூர்ல இருக்கிற கடவூர்ல அவருடைய சமாதி அந்த இடத்துல தான் இருக்கு. அவருடைய எழுபத்தைந்து ஆண்டு கால வாழ்க்கையில சமூக பணிகளுக்காக அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு. இன்னைக்கும் ஒரு படித்த இளைஞன் விவசாயத்தை நோக்கி மீண்டும் வர்றான் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது நம்மாழ்வார் ஐயா அவர்கள் மட்டும்தான்.